மூலமாக மத்திய அரசினுடைய பல்வேறு நிதிகள் மூலமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதற்காக சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அறிவிப்பினை வெளியிட்டது. ஆனால் அந்த திட்டம் குறித்து இதுவரை கோவை மாநகராட்சி நிர்வாகம் இங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களோ அதை போலவே இந்த சமுதாயத்தில் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பல துறைகளிலே சிறந்து விளங்கியவர்களையோ இந்த மாநகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர்களையோ நாடாளுமன்ற உறுப்பினர்களையோ யாரையுமே அழைத்து எந்த கருத்துக்களையும் கேட்காமல் மறைமுகமாக அந்த திட்டத்தை செயல்படுத்துவதிலே மாநகராட்சி முனைப்பு காட்டி வருகிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி CEO தலைமைச் செயல் அலுவலர் என்ற ஒரு பொறுப்பினை, ஒரு பதவியினை அதிமுகவுடைய சட்டப்பேரவை உறுப்பினருடைய மகனுக்கு வழங்கப்பட்டன. அதை உடனடியாக கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மிக கடுமையான ஆட்சேபனை நாங்கள் தெரிவித்தோம். தெரிவித்த உடனேயே அந்த பணி சில காலத்தில் மாற்றப்பட்டது. ஆனால் அது மறுபடியும் அந்த போஸ்டிங் போட்டாங்களா இல்லையாங்கிறது யாருக்குமே தெரியாது. இப்படி மறைமுகமாக பல்வேறு முறைகேடுகளுக்கு வழிவகுக்கின்ற பணிகளாக அந்த ஸ்மார்ட் சிட்டியிலே பணிகள் நடைபெறுவதாக வெறும் பத்திரிகை செய்திகள் மட்டுமே இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா, இப்போ 2 நாளைக்கு முன்னாடி, நேற்றைய முன்தினம் என்று நான் கருதுகின்றேன், மாநகராட்சியில் ஒரு செய்தி குறிப்பு வந்து அனைத்து ஊடகங்களுக்கும் அனுப்பியிருப்பதாக அந்த செய்தி குறிப்பு என்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா, உக்கடம் மேம்பாலத்தில் ஸ்மார்ட் சிட்டியினால் நடைபெறுகின்ற பணிகளை உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP வேலுமணியினுடைய சகோதரர் SP Anbarasan பார்வையிட்டார்னு சொல்லி ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அது எப்படி வெளியிட்டிருக்கிறாங்கன்னா, மாநகராட்சியினுடைய ஆணையாளர் தனி அலுவலர் சரவண்குமார், அதை போலவே துணை ஆணையாளர், மாநகராட்சியினுடைய நகர பொறியாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் புடைசூழ SP Anbarasan அந்த ஸ்மார்ட் சிட்டியினுடைய பணிகளை ஆய்வு செய்திருக்கிறார், பார்வையிட்டிருக்கிறார். நாங்கள் கேட்பதெல்லாம் SP அன்பரசனுக்கு என்ன பதவி இருக்குது? அவர் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறாரா, இல்லை வேற ஏதாவது அரசு பதவியில் இருக்கிறாரா? எந்த விதியின் கீழ் SP Anbarasan பார்வையிடுவதை, ஆய்வு செய்வதை இந்த மாநகராட்சி அதிகாரிகள் கைகட்டி வாய் பொத்தி எந்த அடிப்படையில் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நான் கேட்க விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சி பகுதியில் பல குற்றச்சாட்டுக்கள் SP Anbarasan மீது இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. மாநகராட்சியில் எல்லா டெண்டர், கீழ்நிலையிலிருந்து மேல்நிலை வரை எல்லா டெண்டர்லையுமே அவர்தான் தலையிடுகிறார் என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில் மாநகராட்சியினுடைய, அதாவது கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகள், மாநகராட்சியாக இருந்தாலும் சரி வேறு எந்த துறைகளாக இருந்தாலும், இன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவர்களுடைய குடும்பத்தார் இன்றைக்கு அனைத்து துறைகளிலும் விதிகளை மீறி, அத்து மீறி மாநகராட்சி மட்டுமல்ல அரசு துறைகளை சீர்குலைக்கின்ற நடவடிக்கையிலே அவருடைய குடும்பத்தார் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதை கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். கண்டிப்பதோடு மட்டுமல்ல, கோவை மாநகராட்சி நிர்வாகம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இன்னைக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்திருப்பதாக பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமையில சிலரை மாநகராட்சியினுடைய மேயராக நிறுத்துவதற்காகவும் அவர்களை முன்னிலைப்படுத்துவதற்காகவும் சில தனி நபர்களை அவங்க ஆய்வுக்கு கூட கூப்பிட்டு போறாங்க. அது மட்டுமல்ல, சமூக ஆர்வலர்கள் என்ற போர்வையில் எஸ்பி அன்பரசன் இன்றைக்கு செயல்படுகிறார் என்று சொன்னால், கோயம்புத்தூர்ல எத்தனையோ சமூக ஆர்வலர்கள் உண்மையாக வேலை செய்யக்கூடியவங்க, நாட்டு மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் இருக்கிறார்கள். ஏன் அவங்களெல்லாம் கூப்பிட்டு நீங்க பேசல? மாநகராட்சி ஆணையாளரை பல முறை, இப்ப இருக்கிற ஆணையாளராக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த ஆணையாளராக இருந்தாலும் பல முறை நேரடியாக நான் கடிதம் கொடுத்து நான் கேட்டிருக்கின்றேன். இந்த சீர்மிகு நகரம் குறித்து, அதாவது மக்களை அழைத்து ஏற்கனவே பதவியில் இருந்தவங்க, மாநகராட்சியில் பதவியில் இருந்தவங்க, இப்போ இருக்கக்கூடியவங்க, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இவங்களெல்லாம் கூப்பிட்டு கருத்து கேளுங்க. பல துறைகளிலே சிறந்து விளங்கிய தலைமை பொறியாளர்கள், டாக்டர், இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு பேசுங்க அப்படின்லாம் பல முறை நாங்கள் கடிதம் கொடுத்திருக்கின்றோம். இந்த திட்டம் குறித்து வெளிப்படையாக மாநகராட்சி நிர்வாகம் அறிவிக்க வேண்டும் என்று பல முறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இதை பற்றியெல்லாம் மாநகராட்சி நிர்வாகம் கவலைப்படவில்லை. சமூக ஆர்வலர் என்ற ஒரு போர்வையில் எஸ்பி அன்பரசன் அத்துமீறி கோவை மாநகராட்சியினுடைய நிர்வாகங்களிலே தலையிட்டு சீர்குலைத்து வருகின்றார். அது மட்டுமல்ல, அதிகாரிகள் கைகட்டி வாய் பொத்தி ஒரு